ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Shandru sixer YouTube channel உங்களை அன்போடு வரவேற்குது. இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதையே கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரிஷப் பண்ட்டுக்கு நேற்று காலில் அடிபட்டுச்சு. ஏன்னா அதுலேருந்து ரிட்டையர் கட் ஆகி வந்து உள்ளே போனார். ப்ளஸ் அதுக்கப்புறம் அவர் வந்து விளையாட வருவாரா விளையாட வரமாட்டாங்கிறார் பல கேள்விகள் வந்து ரசிகர்களிடையே எலும் எழும்புச்சு. ப்ளஸ் இந்தியன் கிரிக்கெட் போர்டு சைடும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ஏன்னா அவருக்கு அடிப்பட்ட அந்த கால் இன்ஜுரி பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருந்ததுங்க. ப்ளஸ் நார்மலான ஒரு இன்ஜுரி தான் நினச்சிட்டு இருந்தோம் எல்லாருமே. ஒரு பெரிய லெவலில் இன்ஜுரி மைனர் இன்ஜுரி தான் இருக்கும், ப்ளஸ் வந்து பெரிய லெவலில் இன்ஜுரி சிவியராக இருக்காது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது ப்ளஸ் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவரால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்ஜுரியிலேருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு ரெண்டு மாதமாவது ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்க மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ப்ளஸ் அதனால் அவர் ரெக்கவர் ஆகிறதுக்கு ரெண்டு மாதமாவது ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க அந்த இன்ஜுரியிலேருந்து. ப்ளஸ் ஆனால் இந்த கண்டிஷனில் ரிஷப் பண்ட் உள்ளே விளையாட முடியாத மாதிரி இருந்தது. ப்ளஸ் ரிஷப் பண்டால் விளையாட முடியாத கண்டிஷனில் ப்ளஸ் இந்தியா பத்து பேரை வச்சுமே எப்படி விளையாட போகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இன்றைக்கி இந்தியாவோட ஷர்துல் தாக்கூர் ஜடேஜா அவுட் ஆனதுக்கப்புறம் ரிஷப் பண்ட் வரமாட்டார். ப்ளஸ் எவ்வளோதான் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈதி இருக்க பேர் தான் விளையாட போகிறாங்க. ஒம்பது விக்கெட் போனாவே இந்தியா அவ்வளோதான். இந்த டெஸ்ட் மேட்ச் ஃபுல்லாகவே இப்படி தான் விளையாட போகிறாங்க. ஏன்னா கன்கஸ்டன் ரூல்ஸ், அதாவது தலையில் அடிபட்டால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளேயருக்கு பதிலாக ஒரு பிளேயர் வந்து பேட்டிங் ஆட முடியும். ப்ளஸ் வந்து கை காலில் எங்கேயாவது அடிபட்டாலே அந்த மாதிரிலாம் அந்த ரூல்ஸ் கிடையாது. ப்ளஸ் அவருக்கு பதிலாக வந்து சப்ஸ்டியூட் வேணுமா வரலாமே தவிர அவர் அந்த பேட்ஸ்மேனுக்கு பதிலாக பேட்டிங் ஆட முடியாது அப்படிங்கிற ரூல்ஸ் இருக்குது. ப்ளஸ் இந்த ரூல்ஸ்னால வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒரு நமக்கு ஒரு முக்கியமான ஒரு பேட்டர் அடிபடுவார்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது முதல்ல ரிஷப் பண்ட்டுக்கு ஒரு சல்யூட்டை போடணும். ஏன்னா அந்த மனுஷன் ரெண்டு மாதமாக ஆகும்னு சொன்னாங்க, இந்த ரெக்கவரே ஆக முடியாதுன்னு சொன்னாங்க. ப்ளஸ் அந்த காலில் அடிப்பட்ட காலோடய வந்து பேட்டிங் இறங்கி வந்தோடனே மூமெண்ட்டை பார்க்கணுமே. ப்ளஸ் கிரவுண்டே பார்த்தீங்கன்னா பயங்கர அப்ளாஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ளஸ் எல்லாருமே கை தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒரு மூமெண்ட்டும் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வேறு லெவலாக இருந்திருக்கும். ப்ளஸ் இந்தியாவுக்கு அந் அதாவது சில மைனர் இன்ஜுரினாவே ப்ளஸ் விளையாடாத பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. ப்ளஸ் க ஏன்னா அவங்களோட சேஃப்டி தானே முதல்ல பார்ப்பாங்க. ப்ளஸ் அதுக்கப்புறம் தானே கண்ட்ரி ப்ளஸ் வந்து கிரிக்கெட் எல்லாமே அப்படின்ட்டு. ப்ளஸ் ஆனால் இவர் என்னன்னா அவருக்கு அவ்வளோ பெரிய மைனர் இன்ஜுரி இல்லைங்க, மேஜர் இன்ஜுரி ஆகிருக்கு. அதெல்லாம் பொருட்படுத்தாம ப்ளஸ் எனக்கு என் நாடு தான்யா முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வேறு லெவலாக பேட்டிங் என்ட்ரி சர்துல் தாகர் விக்கெட்டை விட்டதுக்கப்புறம் பேட்டிங் என்ட்ரி கொடுத்துருக்காருங்க. இது அவருக்கு பெரிய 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 சல்யூட்டை நீங்கள் வந்து போடணும். ப்ளஸ் அவருக்கு அந்த மரியாதை ரெஸ்பெக்டை வந்து கொடுத்தே ஆகணுங்க. ரிஷப் பண்ட்டுக்கு இந்த ரெஸ்பெக்டை நம்ம கொடுத்தே ஆகணும். ஏன்னா நம்ம கண்ட்ரிக்காக நம்ம நாட்டுக்காக ப்ளஸ் அவரை அவரோட உடம்பையும் பார்த்தீங்கன்னா பொருட்படுத்தாமல் விளையா பேட்டிங் இறங்கியிருக்காருன்னா ப்ளஸ் அவருக்கு நம்ம ஒரு சல்யூட்டை கொடுத்தே ஆகணும். அவர்கிட்ட இருந்து ஒரு பத்து ரன் இருபது ரன் வந்தாலும் இந்தியாவுக்கு நல்ல ஒரு ஸ்கோர் கிடைக்கும். ப்ளஸ் அதனால் முதல்ல ரிஷப் பண்ட்டுக்கு நல்ல சல்யூட்டை போடணும். ரிஷப் பண்ட்டுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்தே ஆகணும். இந்த வீடியோவில் இதுதான் நான் சொல்ல வந்தேன்.
மைனர் இன்ஜுரினா கூட உள்ளே இறங்காமல் இருந்திருக்கலாம். ப்ளஸ் மேஜர் இன்ஜுரியோட உள்ளே இறங்கியிருக்காரு. ப்ளஸ் அந்த ஒரு மரியாதையை ரிஷப் பண்ட்டுக்கு நீங்கள் வழங்கி ஆகணும். ப்ளஸ் ரிஷப் பண்ட் செய்த இந்த காரியத்தை பற்றி நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ரிஷப் பண்ட்டுக்கு இந்த ரெஸ்பெக்டான ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். ப்ளஸ் ரிஷப் பண்ட் செய்த இந்த காரியம் உங்கள் மனதில் எப்படி தோன்றும் அப்படிங்கிறத நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. மறக்காமல் நம்மளோட shandru sixer YouTube சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் நண்பர்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ரிஷப் பண்ட் எல்லோரும் மனதிலையும் இப்போ ஸ்ட்ராங்காக இடம் பிடிச்சிட்டாருங்க. அதை நம்ம வந்து மறந்துடக்கூடாது. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye friends.